அண்ட் மெகா கூட்டணி அதிமுகவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி இருக்கும் எனவும் அதில் தாவிக்க மிகப்பெரிய கூட்டணி அமைக்கும் என செய்திகள் வருகிறது என கூறியுள்ளார் அமமுக பொதுச்செயலாளர் டி தினகரன் மேலும் அதிமுகவில் இருந்து இலைகள் உதிர்ந்தால் பரவாயில்லை விழுதுகளே செல்கிறது எனவும் பாஜக மத்தியஸ்தம் செய்வதை நான் தவறாக பார்க்கவில்லை எனவும் கூறியுள்ளார் திருப்பூர் அமமுக சார்பில் மாரத்தான் ஓட்டப் போட்டி நடந்தது இந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் பரிசுகள் வழங்கி வாழ்த்துறை வழங்கினார் இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான அமமுகவினர் கலந்து கொண்டனர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய டிடிவி தினகரன் அண்ணன் செங்கோட்டையன் போன்ற நீண்ட அனுபவம் உள்ளவர்கள் தாவைக்கவில் போகிறார்கள் என்றால் அந்தந்த கட்சிகள் தங்களை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் கட்சிகள் பேசி வருகின்றனர் உறுதியான முடிவு எடுத்த பின் அறிவிக்கப்படும் அதிமுக ஒன்றாக இருந்தால்தான் அடுத்த நூற்றாண்டுக்கும் எடுத்துச் செல்ல முடியும் தேர்தல் முடிவின் பிறகு தூங்கிக் கொண்டு இருப்பவர்கள் தூங்குவது போல் நடிப்பவர்கள் ஒருங்கிணைவார்கள் என எதிர்பார்க்கிறேன் பதவி ஆசை சுயலாபத்திற்காக பிரித்து விட்டார்கள் அவர்களாக திருந்த வேண்டும் அல்லது அவர்களை யாராவது எழுப்ப வேண்டும் அனைவரும் ஓரணியில் இணைய வேண்டும் என பாஜக தலைவர்கள் முயற்சி செய்தார்கள் இப்போதும் செய்கிறார்கள் ஒரு கட்சியில் பிரச்சனையை சரி செய்ய மத்தியஸ்தர் தேவை மற்ற கட்சியில் இருந்து வந்து கூட்டணிக்காக பேசுவது தவறாக நினைக்கவில்லை அதிகாரத்தை வைத்து மிரட்டுவதாகவும் நான் நினைக்கவில்லை இது நட்பு ரீதியானது ஐம்பத்தி மூன்று ஆண்டாக அதிமுகவில் இருந்த அண்ணன் செங்கோட்டையன் ஒற்றுமையை வலியுறுத்தி முயற்சி எடுத்தார் அது பிடிக்காமல் கட்சியை விட்டு நீக்கினால் வீட்டில் போர்வை போர்த்தி உறங்க முடியாது தேனி போன்ற சுறுசுறுப்பானவர் இரண்டு மாதம் ஆலோசித்து நிதானமாக முடிவு எடுத்துள்ள செய்திகளை உடனுக்குடனும் தூள்ளியதாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ நியூஸ் சேனலை